இன்னொரு வியூ பாயிண்ட் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபால்க்லேண்ட் எஸ்டேட்னு சொல்லி. ஸோ இதில் ரெண்டு மூணு விஷயம் இதில் பார்க்க போகிறோம், வீடியோ பண்ண போகிறோம். அதில் ஒன்று பாருங்கள், இதில் இந்த எஸ்டேட்னு சொல்கிற இடத்துல இருக்க பெரிய ஒரு சேர்ச் ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், இதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே பார்க்குறதுக்கு பாருங்க, இதில் இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தா பெரிய பழைய ஒரு இடம்தான் இது. இந்த பாருங்கள், ஆன்டிக்யூஸ், அந்த பழமையான திங்ஸ்கள் விற்கிற ஒரு இடம் உண்டு இருக்குதுல. போகிறாங்க ஆன்டிக்ஸ் ஷாப்புக்குள்ளே பார்ப்போம், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நானும் வாரேன். இதுக்குள்ள ஒரு ராணியோட ஒரு அரண்மனை அது மாதிரி தான் இன்னொன்று, அதுக்கு தான் பார்க்க போக போகிறோம். அதுக்கு முன்னுக்கே இது இருக்கிறதால இதையும் பார்த்துட்டு போகிறோம். பாருங்கள், இந்த பில்டிங் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி, சரியான பெருசு. எல்லாருமே டூரிஸ்ட் ஃபுல்லாக இதில் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய ஒரு இதுதான் டவுன் ஹவுஸ், சின்ன இடம். அப்புறம் நிறைய முக்கியமான நிறைய பிளேஸுகள் இருக்குது இதில் பார்க்குறதுக்கு. வந்து ஃபஸ்ட்டாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஆன்டி கியூஸ். பார்ப்போம் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, அது பார்த்தீங்களா? இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய திங்ஸ் கிட்டத்தட்ட 100 years, 200 years, 30 years இல்லாத திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதில் இருக்கிறதும் இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஸ்காட்லாண்டோட இது பாருங்கள், இந்த ஒரு ட்ரெஸ் ஒன்று வச்சுருக்காங்க. 50 பவுண்ட்ஸ். நாங்கள் எடுத்துகிட்டு போய் வர வேண்டியதான். என்ன பார்த்தீங்களா? இல்லை, ஓகே, அடுத்த வீடியோ நான் அந்த அரண்மனைக்குள்ளே போயிட்டு அதை ஃபுல்லாக நான் வீடியோ பண்ணுவேன். Thank you.